இதுக்கு முன்னாடி வரைக்கும் பொதுவாக வந்து ஏதாவது ஒரு அரங்கத்துல வந்து இவங்க வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அந்த அரங்கத்துல நாங்கெல்லாம் கலந்துக்கிடுவோம். வெறுமனே வெளியிலேயே கேள்விப்பட்டுட்டு நாங்க வெளியிலே போயிருக்காங்க. இங்க வந்து இந்த செல்லூர் பள்ளியை வந்து நான் பார்வையிட்டது.
அவங்க வந்து இதுவரையும் சில நபர்கள் வந்து ஐம்பது அறுபது வருடங்களாக நாங்கள் பள்ளிகள் என்ன இருக்குன்னு தெரியாமல் இருந்தோம். இது முதல் முறை எங்களுக்கு அழைத்ததை வந்து.
கொடுத்திருந்தாங்க. எங்களோட கையில குரானை கொடுத்திருக்காங்க அப்படின்னா, நாங்க குரான் இது வரைக்கும் நான் கண்ணுல கூட பார்த்தது இல்லை உண்மையிலே. இப்ப நான் என் கையில வச்சிருக்கேன். என் கையில வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மதுரை சுன்னத்து ஜமாத்தார்கள் செய்த இந்த காரியம்தான் சிறந்த காரியம். மத நல்லிணக்கம் என்ற பெயரில் இன்றைக்கு சில சுன்னத்த ஜமாத்தார்கள் பள்ளிவாசல்களில் நடக்கக்கூடிய காரியங்கள் என்ன? இங்கே பாருங்கள், அரசியல்வாதிகளை கொண்டு வந்து அங்கே அரசியல் பேசுகிறார்கள், ஓட்டு வாங்குகிறார்கள். இதுதான் மத நல்லிணக்கமா? இங்கே மதுரை ஜமாத் சுன்னத்து ஜமாத் செஞ்சதை பாருங்கள். அனைத்துக்கும் இந்த ஒரு விஷயம் தீர்வு. சில ஜமாத் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜமாத்தார்கள் தாம்பூலத்தட்டில் சீர்வரிசை எடுத்துகிட்டு போய் கோயிலில் கொண்டு போய் கொடுத்து அங்கே போய் கும்பிட்டு அங்கே போய் வணங்கி, இதை மத நல்லிணக்கமாக? இதைத்தானே பிஜேபி ஆர்எஸ்எஸ் விரும்புகிறான். நீ பேரளவு முஸ்லீமாக தொப்பியை தாடியை வச்சுக்கிட்டு ஜிப்பா போட்டுக்கிட்டு கடை, எங்கள் வழிபாட்டை பண்ணிக்க, இதைத்தான் விரும்புகிறான். அப்போ நீங்கள் அதை விரும்புகிறதே செஞ்சீங்கன்னா, இது எதுக்கு அவங்க செஞ்ச செய்கிறாங்கன்னா, பாஜகக்காரன் அப்போ தான் எதிர்க்க மாட்டான், அப்போ தான் வந்து இந்துக்கள்லாம் நம்மளோட இணக்கமாக இருப்பாங்கன்னு செய்கிறான். அவன் நினைக்கிறத இவங்க நீங்கள் செய்றிய, நீங்கள் நிறைவேற்றிட்டிய, இது நல்லிணக்கம் கிடையாது. லக்கும் தீனுக்கும் வலியதீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்குன்னு பயான் மட்டும் பண்ணுறீங்க இமாமார்கள்லாம். இதை கண்டிக்க மாட்டீங்களா ஜமாத்தார்கள் செய்கிறத? இதை மதம் என்ன பிரிந்தது போதும் மனிதம் ஒன்றே தீர்வாகும்னு பாட்டை போட்டு இதே போட்டு விடுறது. மனிதம் ஒன்றே தீர்வுனா இஸ்லாமே மனித நேயத்தானே போதிக்கக்கூடிய மார்க்கம். இது மார்க்கம், இது மதமே இல்லையே, இது ஒரு வே ஆஃப் லைஃப், உங்களுக்கு வகுத்து தந்த ஒரு பாதை அப்படின்னு தானே இஸ்லாம் சொல்லுது. குர்ஆனில் எந்த இடத்துலையுமே மதம்னு வராது. இவர்களாக ரிலீஜனுக்கு ஒரு நேம் மதம்னு வச்சுக்கிட்டாங்க. அப்போ இப்படியான விஷயங்களை பண்ணிக்கொண்டு இதுதான் இஸ்லாம்னு அவங்களுக்கும் காட்டுறீங்களா? அவங்க அவங்க மாதிரி நீங்கள் செய்ய விரும்புகிறீங்களா? மத நல்லிணக்கம்னா என்ன? நீங்கள் ரத்தம் கொடுக்குறீங்க இந்துக்களுக்கு போய் சேருது, அது மத நல்லிணக்கம். கஜா புயலாக இருந்தாலும் சரி, சுனாமியாக இருந்தாலும் சரி, மழை வெள்ளமாக இருந்தாலும் சரி, இறங்கி நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள், அது மத நல்லிணக்கம். அவங்களுக்கு ஒரு பாதிப்புனா ஓடோடி உதவுங்க, இதுதான் மத நல்லிணக்கமே தவிர அவங்க செய்கிறத நம்ம செய்கிறது, நம்ம செய்கிறது அவங்க செய்கிறது மத நல்லிணக்கமே கிடையாது. பாருங்கள், மதுரை ஜமாத் என்ன செஞ்சாங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி கையில் எடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அதே தீர்வைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். அப்போ அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா அங்கே மத நல்லிணக்கம் ஏற்படும். ஒரு ஒரு அசைவம் சாப்பிட ஒரு ஒரு சைவம் சாப்பிடக்கூடிய இந்துவுக்கு வந்துட்டு நீங்கள் ச வாங்க வந்து அசைவம் சாப்பிடுங்க, அதுனே மத நல்லிணக்கம்னு சொல்ல முடியுமா? அவர் சாப்பிட்றது அவர் சாப்பிடட்டும். நீங்கள் ரெண்டும் கலந்து சாப்பிட்றீங்களா? ரெண்டும் கலந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி நீங்கள் அசைவம் சைவம் ரெண்டுமே முஸ்லீம் சாப்பிடுவாங்க.
இந்துக்கள்ல எண்பது சதவீதம் அசைவம் சைவம் ரெண்டும் சாப்பிடுவாங்க. ஒரே ஒரு பிரிவினர் மட்டும், அதுலேயும் ஒரு சிலர் மட்டும்தான் சைவ பிரியர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொண்டு போய் அவங்கள வந்து நீங்கள் இங்கே வந்து வாங்க அசைவம் சைவம் சாப்பிடுங்க கூப்பிட்டா எப்படி தவறோ, அதே அவங்களும் அவங்க இது பண்ண விடுங்க, அதுதான் கரெக்டு. இது மத நல்லிணக்கம் கிடையாது. அதே மாதிரி அவங்க பல கடவுளை வணங்குறவங்க, நீங்கள் ஒரு கடவுளை வணங்குறீங்க. நீங்கள் போய் அங்கே போய் எப்படி பல கடவுளையும் ஒரு கடவுளையும் ரெண்டும் எப்படி ஒன்றாகும்? இது சரியா தவறா சிந்திச்சு பாருங்கள். இதை முதல்ல சிந்திக்கணும் ஜமாத்தார்கள். இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, இவங்க மத நல்லிணக்கம் அப்படிங்கிற பேரில் அவர்களுடைய விழாக்களை பூரா வாழ்த்து சொல்கிறது, அவங்களுடைய விழாக்களை பூரா கொண்டாடுறது. அப்போ அது வேணான்னு தானே இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அவங்க கேள்வி கேட்குறாங்களே, இஸ்லாத்தை ஏற்றவர்கள் கேள்வி கேட்குறாங்க, ஏங்க நாங்கள் அதெல்லாம் தவறுன்னு சொல்லி தான் அதுக்கு இஸ்லாத்துக்கு வந்திருக்கோம். இங்கே உள்ள ஆள் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு போய் வாழ்த்து சொல்கிறாங்க, அம்புட்டு விழாவுக்கும் அம்புட்டு இதுக்கும் இதுதான் மத நல்லிணக்கமான்னு அவங்க கேட்குறாங்க. அது சம்மதிச்சிருந்தால் அதில் இருந்திருக்க முடியல. ஏதாவது ஒன்று தான் சரியாக இருக்கும். எம்மதம் சம்மதங்கிறது இஸ்லாத்தில் இல்லை, ஏதாவது ஒன்று தான் இருக்கணும். அதிலே இருப்பேன் இதிலே ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இஸ்லாத்தில் கிடையாது. அப்போ ஒன்று அதில் பல கடவுள் இருக்கணும், இல்லைன்னா முக்கடவுள் கொள்கையில் இருக்கணும், இல்லைன்னா ஒரு கடவுள் கொள்கையில் இருக்கணும். எல்லாம் சரி, எம்மதமும் சம்மதம், எம்மதம் சம்மதங்கிறது பொய், ஏமாத்துறது. இந்த இஸ்லாத்தை அப்படிலாம் ஒரே தான் இருந்திருக்கும், இல்லைன்னா அங்கே போயிருக்கணும்ல. அது தவறுன்னு தான் இதில் வர்றாங்க. இதை முதல்ல விளங்கணும். அப்போ அவங்க செஞ்ச வேலை என்ன அப்படின்னா,
Queen brownie home maker normal brownie, ragi சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு seven three zero five four one eight one one five WhatsApp மட்டும்.
தாவா என்ன மதுரையில் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்து சொந்தங்களையும் கிறிஸ்தவர்களையும் வந்து பள்ளிவாசலுக்கு வாங்கன்னு அழைப்பு கொடுக்குறாங்க. பள்ளிவாசலுங்கிறது சிறந்த ஒரு தீர்வுங்க. நீங்கள் நல்லா எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எங்களுடைய வழிபாட்டை பாருங்கள், நாங்கள் என்ன செய்கிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அழைப்பு கொடுத்து அவங்கள அதே மாதிரி சுத்தமாக கைகளை கழுவிட்டு உள்ளே வந்து வெளியில் வந்து பார்த்துட்டு பேட்டி கொடுக்குறாங்க எங்களை. ஏன்னா அவங்கள தான் அது பிரச்சனையை அவங்க எதை கையில் வச்சாங்க, பிஜேபி அரசு சங் பரிவார கும்பல், நீ கருவறைக்குள்ளே வரக்கூடாது, நம்ம என்ன செய்யணும், நீங்கள் பள்ளிவாசலுக்குள்ளே வாங்க. எப்படி நீங்கள் பள்ளிவாசல்களை அனைத்து இயற்கை பேரிடர்களுக்கும் திறந்து விட்டு அங்கே அவங்களுக்கு அடைக்கலம் தந்தீர்களோ, உணவு கொடுத்தீர்களோ, உடை கொடுத்தீர்களோ, சார்ஜர் முதற்கொண்டு போடுறதுக்கு ப்ளக் பாயிண்ட் அவங்களுக்கு கொடுத்தீங்களோ, சார்ஜ் போடுறதுக்கு செல்ஃபோனுக்கு, அந்த மாதிரி பள்ளிவாசலுக்கு மெம்பர்னா என்ன நடத்துகிறாரு, இது மெம்பர்னா என்ன, இது உயர்வு கட்டுறது கிடையாது. நம்ம பேசும்போது நம்ம நம்ம ஃபேஸு பாடி லாங்குவேஜ் எல்லாமே தெரியணும், அதுக்காகத்தான் இந்த மெம்பர் படி அப்படி வச்சுருக்குங்கிறத சொல்கிறாரு. தொழுகையில் சமத்துவம் சகோதரத்துவம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க அங்கே உள்ளவங்க. அதே மாதிரி அங்கே எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்கா, இஸ்லாத்தை பற்றிய அந்த வரிகள், இஸ்லாம் சொல்லக்கூடிய ஓரிரை கொள்கை, சமத்துவ கொள்கை எல்லாத்தையுமே அழகாக வந்து பேனர் அடித்து தொங்க போட்டிருக்கிறாங்க, விலைக்கு சொல்கிறாங்க. இவங்க ஆச்சரியப்படுறாங்க, நம்மளை உள்ளே கூப்பிட்றாங்களே, நம்மளை கட்டி தழுவுறாங்களே, நமக்கு சால்வை போத்துறாங்களே, நம்ம இந்தளவுக்கு சுத்தமான மார்க்கமாக இருக்குது, அந்த கொள்கை கோட்பாடும் அழகாக இருக்குது, ஒரே வரிசையில் நின்று தொழுகிறாங்க, ஒரே மாதிரியாக நம்மளை எல்லாத்தையும் நடத்துகிறாங்க. அப்போ இதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு
இதுக்கு முன்னாடி வரைக்கும் பொதுவாக வந்து ஏதாவது ஒரு அரங்கத்துல வந்து இவங்க வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அந்த அரங்கத்துல நாங்கெல்லாம் கலந்துக்கிடுவோம். வெறுமனே வெளியிலேயே கேள்விப்பட்டுட்டு நாங்க வெளியிலேயே போயிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு பல ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா இருக்கக்கூடிய ஒரு பழமையான பள்ளிவாசல் இந்த செல்லூர் பள்ளிவாசல் வந்து. இந்த பள்ளிவாசல்ல வந்து இன்னைக்கு நான் உள்ளே வந்து பார்வையிட்டிருக்கோம். இவங்களுடைய சிறந்த கருத்துக்களை தெரிந்து கொள்வதற்கான இது ஒரு வாய்ப்பா இருந்துச்சு. உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்குதான் அவங்களுடைய கருத்துக்களையும் நான் முழுமையா தெரிந்து கொள்வதற்கு இது வாய்ப்பா இருக்கு. உள்ள வந்து பரவாயில்ல, கால்களெல்லாம் கழுவிடுங்கன்ட்டாங்க. அந்த வகையில சுத்தம்ன்றது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நல்லதுதான். நோயிலிருந்து விடுதலை அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தா எடுத்துக்கலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு வந்து இந்த செல்லூர் பள்ளியை வந்து நான் பார்வையிட்டதுக்கு.
அவங்க வந்து இதுவரையும் சில நபர்கள் வந்து ஐம்பது அறுபது வருடங்களாக நாங்கள் பள்ளிகள் என்ன இருக்கிறது தெரியாமல் இருந்தோம். இது முதல் முறை எங்களுக்கு அழைத்தது வந்து மிக சிறப்பாக இருக்கிறது, மிக நெகிழ்வாக இருக்கிறது. நாங்கள் இதுவரை இப்படி ஒரு நிகழ்வை நாங்கள் சந்தித்ததில்லை என்று இந்த தெரு, இந்த பொது, இந்த ஏரியா மக்கள் வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமான முறையில் பக்கத்தில் உள்ள கோயில் நிர்வாகி மற்றும் கோயில் பூசாரி, இங்கே அருகில் உள்ள சர்ச்சில் உள்ள சில நபர்கள் வந்து இங்கே வந்து பார்த்ததனுடைய விளைவு அவங்களுக்கு மிக திருப்தியாக இருக்கிறது. இது சகோதரத்தை உருவாக்கக்கூடிய நிகழ்வாகவும் மாற்று மத சகோதரர்கள் வந்து எங்களுடைய நிகழ்வு என்னங்கிறதை தெரிஞ்சு கொள்வதற்காகவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது.
ஒன்று இஸ்லாத்துக்கு வருவாங்க, அல்லது இஸ்லாத்திற்கு வருவதை வரலைனாலும் பரவாயில்ல, தவறாக புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. சங்கிகள் வைக்கக்கூடிய இந்த கொல்லிக்கட்டைக்கு நம்ம இவங்க நம்ம என்ன செய்வோம், இது பதிலடி இப்படி கொடுப்போம். அவர்கள் வந்து இந்துக்களை மனமாற்றம் பண்ணி நம்மளை எதிரியாக சித்தரிக்க நினைக்கிறாங்கல்ல. முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் இந்த இதை செய்யுங்க. எல்லா ஜமாத்தார்களும் எல்லா இயக்கத்தவர்களும் நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறீங்க. தௌஹீத் ஜமாத் அரை நடத்துது, ஜாகிர் நாயக் அவர்கள் நடத்துகிறாங்க, இன்னும் நிறைய மானுட வசந்தம்னு சொல்லிட்டு இன்னும் ஹபீபா அவர்களெல்லாம் நடத்துகிறாங்க. நீங்கள் நேரடி கேள்வி நடத்தி நடத்துகிறீங்க, இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்கிறீங்க. அது ஒரு புறம் நடந்து கொண்டு இருக்கட்டும். இதெல்லாம் நபிகள் நாயகம் செஞ்சது செஞ்சது தாவா தான். அங்கே உள்ள மக்களுடைய மனதை மாற்றி விட்டால் நம்ம மதம் மாற்றம்னு அவசியமே கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக வடநாடுகளில் இந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. தமிழ்நாட்டில் நாலேஜ் உள்ள மக்கள் நிறையா இருக்கிறாங்க. குவிந்து கிடக்கிறது. உங்களுக்கு சப்போர்ட் ஆதரவும் பிற மத கட்சிகள்லேருந்தும் இயக்கத்துங்கள்லேருந்தும் இருக்கிறது. ஆகால இதை நீங்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் முறையாக பயன்படுத்திங்கன்னு சொன்னாக்க இஸ்லாம் வந்து நீங்கள் இந்த இவங்க உங்கள்கிட்ட போய்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும், மூணு சீட்டு நாலு சீட்டு வேறு வழியே இல்லை, பிஜேபி உள்ளே வந்துடும், அதுக்காக வந்து அந்த கட்சியை ஆதரிக்கணும் இந்த கட்சியை ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மாக்க போட அவசியமே கிடையாது. அழகிய முறையில் தாவா பணி பண்ணோம்னா இஸ்லாத்தை எடுத்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேற்றுக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் இவர்கள் சேற்றை வாரி இறைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் தவிடுபொடி ஆகும். அபுலஹபுவாக இருந்தாலும் சரி, குத்துபாவாக இருந்தாலும் சரி, ஷைபாவாக இருந்தாலும் சரி, அனைவர்களும் என்ன செஞ்சாங்க, வேறு இருந்த மரங்களாக எப்படி மடிந்தார்களோ அந்த மாதிரி இந்த சன்பரிவார கும்பல் மடியணும்னு சொன்னாக்க.
நரசிங்க மொத்தக்கடை பள்ளிவாசல் பகுதியிலிருந்து எங்களுக்கு இந்த தோழர்கள் இந்த எங்க எங்களோட பழக்கத்தின் அடிப்படையில எங்களை வந்து இன்னைக்கு பள்ளிவாசல்ல எல்லாரும் வந்து எங்களுடைய கொள்கை முறையை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. எங்களோட கையில குரானை கொடுத்திருக்காங்க அப்படின்னா நாங்க குரான் இது வரைக்கும் நான் கண்ணுல கூட பார்த்ததில்லை உண்மையிலே. இப்ப நான் என் கையில வச்சிருக்கேன். என் கையில வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா எங்களோட சகோதரத்துவம். இதை வந்து யாராலையும் என்ன பிரச்சனை பண்ணி பிரிவினைவாதம் பண்ண முடியாது.
அனைத்து இந்துக்களையும் நீங்கள் பள்ளிவாசலுக்கு அழையுங்கள், இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லுங்கள் எல்லா இடங்கள்லையும். ஏன்னா அழைச்சி சொல்கிறது வேற, அவங்க வழிபாட்டு தலங்களுக்கு போய் மத பிரச்சாரம் அந்த கிறிஸ்தவர்கள் தவறாக பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி செய்யக்கூடாது. அவர்கள்ட்ட போய்கிட்டு அந்த அவங்க கூடக்கூடிய இடங்களை அப்படி செய்யக்கூடாது. அழைப்பு கொடுங்க, போஸ்ட் அடிங்க, நோட்டீஸ் கொடுங்க, அவங்க அவங்கள நம்ம இடத்துக்கு அழைப்பு கொடுங்க, கேள்வி பதில் நிகழ்ச்சி வைக்கிறோம்னு சொல்லுங்கள், இஸ்லாத்தை எடுத்து சொல்லுங்கள். இப்படி சொன் சொன்னால் எந்த பிரச்சனையும் இந்த நாட்டு சட்டப்படியே பிரச்சனை கிடையாது. அப்போ இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய வேலையை நாம் அனைவரும் முறையாக செய்தோமே ஆனால் இந்த சங்கிகளுடைய திட்டம் தவிடுபொடியாகும். தமிழகத்தில் தாமரை தலைமுடியிலும் மலராது, இங்கே நல்லிணக்கம்தான் மலரும் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.